வணக்கம், வந்தனம், ஸ்வாகதம் அண்ட் ஹலோ நம்ம கலை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நமக்குள்ளே இருக்கிற வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில், அதாவது எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு பண்ணுறோம் இல்லையா, அதை எப்படி நம்ம வந்து இன்னும் மெருகேற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இப்போ உள்ள 2K kids அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை அவங்களுக்கு friends இல்லாதது. அது எப்படி நம்ம மெருகேற்றுறது, அதாவது எப்படி நம்ம கொண்டு வர்றது, எப்படி நம்ம வந்து இன்னும் ஊக்குவிக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கான நான் வெர்பல் செக்ஷன், அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் பேச போகிறீங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் முன்னாடியே அவங்கள்ட்ட சொல்லிடணும். அது ஒரு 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 டச் ஆஃப் சென்ஸ் இல்லை ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது இப்போ நீங்கள் வந்து இப்போ அந்த ஒரு குளத்தை பற்றி பேச போகிறீங்க அப்படின்னா, உங்கள் நண்பன்கிட்ட வந்து கையை காமிக்கலாம், அந்த அங்கே பாரு அப்படின்னு. அவங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஓ சரி நம்ம நண்பன் குளத்தோட அழகை வந்து ரசிச்சுட்ருக்கான், அவனுக்கு வந்து அந்த குளம் பிடிச்சிருக்கு, அதை பற்றி பேச போகிறான் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஓகேவா? இந்த மாதிரியான நான் வெர்பல் செஷன்ஸ் அது வந்து ரொம்ப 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 முக்கியம். இப்போ அழிஞ்சுக்கிட்டு வர்றது. அடுத்து நீங்கள் உங்களோட கருத்து வாங்குங்க. அவங்களோட கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். உன்னோட கருத்து என்ன, நீ இதை பற்றி என்ன நினைக்கிற, உன்னோட ஃபீட்பேக் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் இதுவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நீங்கள் வந்து இப்போ ஒரு கேங்காக பேசிகிட்ருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் அப்போது நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது தான் பிரச்சனை இல்லை. நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தரையும் நீங்கள் பார்க்கணும். அதுவும் ஒரு ஒருத்தரையும் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, அவங்க ஒரு ஒருத்தரையும் நீங்கள் வந்து பார்த்து, அவங்க ஒரு ஒருத்தருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அந்த மாதிரி பேசணும். இப்போ நீங்கள் ஒரு 3-4 பேர் வந்து ஒன்றா சேர்ந்து பேசுகிறீங்க அப்படின்னா, அதில் நீங்கள் ஒரு ஆள் பேசுகிறீங்க அப்படின்னா மிச்சம் 3 பேர்கிட்டையும் நீங்கள் உங்களோட இம்பார்ட்டன்ஸை கொடுத்து அவங்க 3 பேர்கிட்டையுமே நீங்கள் பேசணும். நான் ஒருத்தன்ட்ட மட்டும் பேசக்கூடாது. அடுத்த விஷயம் ஐ கான்டாக்ட். ஐ கான்டாக்ட் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் பேசும்போது நீங்கள் யார்கிட்டலாம் பேசுகிறீங்களோ அவங்கள்ட்டலாம் நீங்கள் ஐ கான்டாக்ட் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ நீங்கள் வந்து 5 பேர்கிட்ட பேசுகிறீங்களோ, 10 பேர்கிட்ட பேசுகிறீங்களோ, இல்லை குரூப் கான்வர்சேஷனில் பேசுகிறீங்களோ என்னவோ, ஆனால் ஐ கான்டாக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐ கான்டாக்ட் வச்சு பேசுங்க. இப்போ நம்ம ஃபோனில் பேசுகிறது, வாட்ஸ்அப்பில் பேசுகிறது, இன்ஸ்டாகிராமில் பேசுகிறது, இதெல்லாம் அவங்க ஒரு விஷயமா சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஒரு விஷயத்தில் புரிஞ்சுப்பீங்க. அதெல்லாம் மேட்ரு கிடையாது. நம்ம நேரில் பேசுகிறோம். நேரில் பேசும்போது இந்த ஐ கான்டாக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பாடி லாங்குவேஜ். பாடி லாங்குவேஜ் வந்து நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பாடி லாங்குவேஜை நீங்கள் மாற்றி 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 அவங்களுக்கு உங்கள் பாடி லாங்குவேஜை பார்த்த உடனே புரிஞ்சிடணும். இதுக்கு இவன் இப்படி சொல்கிறான், இந்த மாதிரியான இதில் அவன் பேசுகிறான் அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சிடணும். அந்த மாதிரி நீங்கள் பேசணும். அதுபோல் நீங்கள் பேசுகிறது முக்கியம் இல்லை, அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை நீங்கள் மறக்காமல் கேட்கணும். அவங்க பேசுகிறது நீங்கள் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும்.
நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி இது இல்லை. நான்லாம் வந்து என்கிட்ட நான் தான் பேசுவேன். ஆனால் அடுத்தவங்க பேசுகிறது வந்து எனக்கு அவ்வளோ நினப்பு இருக்காது. அந்த மாதிரி அதனால் நம்ம வந்து அவங்க பேசுகிறதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க பேசுகிறதையும் கேட்கணும். ஓகேவா? நீங்கள் வந்து இப்போ ஒரு குரூப் கான்வர்சேஷன் மாதிரி ஒரு இதில் பேசிகிட்டு இருக்கீங்க, 10 பேர் ஒன்றா சேர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி எக்ஸாம் எப்படி போச்சுடி, இது எப்படி பண்ணுறதுன்னு தெரிலடி, இந்த இது அப்படி அப்படின்னு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாழி ஆகும். நேரம் எடுத்து பொறுமையாக ஓகே இது நீ இப்படி பண்ணு, இந்த ஜாமெட்ரிக் ஃபிகர்ஸு இப்படி வர அப்படின்னு நீங்கள் பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். அதனால தப்பு இல்லை. ஆனால் பொறுமை ரொம்ப அவசியம். அதுதான் அங்கே ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு இதில் பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுடைய லிசனர்ஸ், அதாவது 10 பேர் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆள் பேசுகிறீங்க, மிச்சம் 9 பேர் கேட்டுட்டு அந்த 9 பேரையும் நீங்கள் கவனிக்க வைக்கணும் நீங்கள் பேசுகிறத. அது ரொம்ப முக்கியம். அதே போல் ரொம்ப வள வள வளன்னு பேசாமல் சுருக்கமாக பேசி முடிச்சிடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது சுருக்கமாக பேசி முடிச்சிடணும். பாடி லாங்குவேஜ் இருக்கணும், ஐ கான்டாக்ட் இருக்கணும், மற்றவங்க பேசுகிறது கரெக்டாக கேட்கணும், நீங்கள் டைம் எடுத்து அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கணும், லிசனர்ஸை வந்து எங்கேயும் சிதற விடாமல் உங்கள் கான்சன்ட்ரேஷன்லேயே வச்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் பண்ணால் தான் இப்போ ஒழுங்காக ஒருத்தர்கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியுது அப்படின்னு நினைக்கலாம். இந்த மாதிரி ஸ்கில்ஸ் இப்போ இந்த காலகட்டத்தில் யார்கிட்டையுமே இல்லை, ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா எல்லாருமே மொபைல் அடிக்ஷனில் போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கில்ஸ்லாம் நீங்கள் வளர்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நன்றி.
லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.